எல்லாருக்கும் வணக்கம். விருச்சிக ராசிக்காரங்க எப்பவுமே ரிஸ்கான பர்சன் அப்படின்னு சொல்லலாங்க. ஏன்னா அவங்க வாழ்க்கையில் நிறைய விஷயங்களை ரொம்ப ரிஸ்க் எடுத்து தான் பண்ணுவாங்க. அது உங்களுக்கு பிடிக்கும். தான் நேசிக்கிறவங்களுக்காக கடைசி வரைக்கும் இருப்பாங்க. அவங்களுக்கு உதவுவாங்க, அவங்களை விட்டு கொடுக்க மாட்டாங்க. என்ன பிரச்சனை வந்தாலும் துணிஞ்சு நின்று அதை சமாளிப்பாங்க. ஒரு விஷயத்தை முடிவு பண்ணிட்டாங்க அப்படின்னா கடைசி வரைக்கும் ரிஸ்க் எடுத்து சாதிச்சு காட்டுவாங்க. ஒரு உதாரணத்துக்கு சொல்லப்போனால், இப்போ விருச்சிக ராசிக்காரங்க கவர்மெண்ட் எக்ஸாம் படிக்கிறான்னு வச்சுக்கோங்களேன், 35 வயசானாலும் பரவாயில்ல, அவங்க விடாமுயற்சியோட படித்து ஒரு கவர்மெண்ட் வேலை வாங்கி காட்டுவாங்க. விருச்சிக ராசிக்காரங்க ஒரு பிஸ்னஸ் பண்ணுறாங்கன்னு வச்சுக்கோங்க, அது லாபமே இல்லை, நஷ்டத்தில் போயிட்டுருக்கு அப்படின்னா கூட இல்லை நான் சாதிச்சு காட்டுவேன் அப்படின்னு முயற்சி பண்ணி அந்த பிஸ்னஸில் அவங்க சக்ஸஸ் பண்ணி காட்டுவாங்க. ஒரு விஷயத்தை செய்யணும் முடிவு பண்ணிட்டாங்க அப்படின்னா, ஒரு விஷயத்தை சாதிச்சு காட்டணும் அப்படி முடிவு பண்ணிட்டாங்க அப்படின்னா கடைசி வரைக்கும் ரிஸ்க் எடுத்து சாதிச்சு காட்டுவாங்க. அதனால தான் விருச்சிக ராசிக்காரங்க ரொம்ப ரிஸ்கான பர்சன் அப்படின்னு சொல்லலாம். அதாவது விருச்சிக ராசிக்காரங்களை பார்த்து ஆபத்தே பயப்படும். அந்தளவுக்கு இவங்க தான் வாழ்நாளில் போராடுறவங்க, அந்தளவுக்கு இவங்க ஜெயிச்சு காட்டுவாங்க. அதனால தான் சில நாடுகளில் இந்த கேடயம், கத்தி, கொடி இதிலெல்லாம் அந்த விருச்சிகத்தோட சிம்பிள் இருக்கும். ஏன்னா விருச்சிகம் அப்படின்னாலே போர், போராட்டம், சாதிக்கிறது, இந்த மாதிரி அர்த்தத்தை குறிக்கும். ஸோ விருச்சிக ராசிக்கார நேயர்களே, நாம் யார், நம்மளுடைய பவர் என்ன அப்படின்றத தெரிஞ்சுக்கங்க. வாழ்ந்து காட்டுங்க, சாதிச்சு காட்டுங்க. அடுத்த மோட்டிவேஷன் வீடியோவில் பார்க்கலாம். Okay, bye.